ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈஸியான சிக்கன் கிரேவி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 400 கிராம் சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அது மேலே 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கரம் மசாலாவும் சேர்த்தே அரைச்சிட்டேன், அதை போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து கையால் பிசைஞ்சு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா அதையும் போட்டு கையால் பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு மேலே வந்து புதினா, மல்லி, கருவேப்பிலை இந்த மூணையும் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரை ஊற விட்டுருங்க. அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 4-5 கரண்டி எண்ணெய் ஊற்றி கடாயில் இப்படி பிசைஞ்சு வச்சுருக்கதை எல்லாமே தூக்கி அதில் போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் பெரட்டி பெரட்டி விடுங்க. அந்த எண்ணெயிலேயே தக்காளி, வெங்காயம், சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த எசன்ஸு எல்லாமே அதில் நல்லா இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு சிம்மில் வச்சுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள், நல்லா தொக்கு மாதிரி இருக்கும். உங்களுக்கு தொக்கு மாதிரி போதும்னா அதையே மல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிருங்க. இல்லை கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா மறுபடியும் ஒரு அரை அல்லது 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி பார்த்தா சூப்பரான கிரேவி ரெடி.